வணக்கம். கடல் பயணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது கடலாதவன் கிளைவின். நம்ம வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கள் வந்து பதிவு பண்ண முடியல. அதுக்கு என்ன காரணமாக வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்ட்டே இல்லாத அளவுக்குள்ள தொழில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நடக்கிற தொழில் எல்லாமே இரவு நேரத்தில் நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். அதனால நம்ம கரையை வந்தாலுமே குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் கிடைக்கி. அதனால தான் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோக்களை பதிவு பண்ண முடியல. முடிஞ்ச வரை வந்து ஒரு வாரத்தில் ஒரு 2-3 வீடியோக்கள் நான் கட்டாயமாக பதிவு பண்ணுவேன். நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவித்து நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குற அனைத்து ரசிகர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்போ தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம மீன் பிடிக்கிறவங்க சங்கு பிடிக்கிறவங்க கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து சரியாக வந்து காலையில் வந்து 6 மணி. இந்த 6 மணி அளவில் வந்து கடலுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். இந்த இப்போ வந்து சூரியன் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கிளம்பிடும். அதனால் அந்த கிழக்கு பகுதி மட்டும் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், இது வந்து கரை இருக்கிற பகுதி. கரை இருக்கிற பகுதியிலேருந்து தான் இந்த நேரங்களில் காற்று வீசும். அதனால தான் அதிகமான குளிராகவும் இருக்கும். இந்த கரை இருக்கிற பகுதி, அது கரை வந்து நல்லா தெரிகிற அளவு உள்ள தூரத்தில் இப்போ வந்து நம்ம படகு வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எதுவுமே தெரியல. காரணம் என்னென்னா வந்து பனிமூட்டம் தான் இந்த மாதிரி இருக்குது. இப்படி பனிமூட்டம் இருக்கும்போது வந்து சுத்தமாக வந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் உள்ள பொருட்கள் இதுங்க மட்டும்தான் தெரியும். கரை எதுவுமே தெரியாது. நம்ம வந்து ரொம்பவே கவனமாக வந்து பார்த்து போக வேண்டிய நேரம் இது. நம்மளுக்கு வந்து இப்போ 1 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே ஏதாவது படகுகள் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் இந்த நேரத்தில் வந்து நம்மளுக்கு தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு பனிமூட்டம் இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தூண்டில் தேடி வந்த ஒரு படகு, அதோடு வந்து இன்றைக்கி நம்ம சங்கு வலையில் வந்த ஒரு சிங்கிரால், இது எல்லாத்தையும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
உடஞ்சிட்டோ. கால் ரெண்டு கால்.
இது இப்போ நமக்கு வந்து கிளிச்சிங்கிரால். இந்த நேரங்களில் வந்து நம்மளுக்கு சிங்கிரால் வந்து கிடைக்கிறது ரொம்பவே ஒரு அபூர்வமாக தான் கிடைக்கும். இன்றைக்கி ஒன்று வந்திருக்கு. எப்போவுமே வந்து நம்மளுக்கு வந்து கடலில் வந்து அதிகமாக கிடைக்கிற சிங்கிரால் வந்து இதுதான். இது வந்து கிளிச்சிங்கிரால். இது வந்து எப்படின்னா சிங்கிரால்களே வந்து கொஞ்சம் விலை கம்மியாக தான் எடுப்பாங்க. என்ன காரணம் தெரில, அதிகமாக ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைச்சாலும் அதை எப்போவுமே விலை கம்மியாக தான் வாங்குறாங்க. அந்த மாதிரி தான் இந்த சிங்கிராலையும் வந்து நம்மள்ட்ட வந்து கொஞ்சம் கம்மியான விலைக்கு தான் வாங்குறாங்க. இது வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு இப்போ போகுது. ஆனால் இந்த கொரோனா எதுவுமே இல்லாத நேரங்களில் வந்து ஒரு 1500, 1700 ஒரு கிலோ இந்த அளவுக்கு வர நம்மளுக்கு எடுத்தாங்க. அது வந்து நல்லா எக்ஸ்போர்ட்டிங் அதிகமாகுச்சு அந்த நேரத்தில், அதனால் விலை கூட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. ஆனால் இப்போதைக்கு நம்ம ஊரில் உள்ள விலை வந்து சரியாக 1000 ரூபாய்க்கு தான் எடுக்காங்க. ஆனால் ஒரு சில கடற்கரை பகுதிகளில் இதை வந்து இன்னுமே கூடுதலான விலைக்கும் எடுக்காங்களாம். சில நண்பர்கள் வந்து நமக்கு அதையும் சொன்னாங்க. ஆனால் எங்கள் பகுதியில் இந்த அளவுக்கு தான் எடுக்காங்க.
இந்த சிங்கிராலில் வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இது என்னென்னா, இந்த சிங்கிரால் வந்து ரெண்டு பக்கமுமே நல்லா வேகமாகவே ஓடக்கூடிய ஒரு உயிரினம். பாருங்கள், இது வந்து எந்த பக்கம் இருக்குதோ அது நம்ம அது ஆபத்துன்னு வரும்போது அதுக்கு எந்த சைடுனாலும் முன்பக்கமோ பின்பக்கமோ எந்த பக்கம்னாலும் ஒரே அளவு வேகமாகவே போகும். அதே நேரத்தில் இதில் வந்து ரொம்ப சின்ன சிங்கிரால் வந்து வரும்போது நாங்கள் வந்து அதை கடலில் போட்டுருவோம். ஏன்னாக்கி அது வந்து வளர்ந்து பெருசாகட்டும்னு. அப்படி போடும்போது நம்ம விட்ட வேகத்தில் அது வந்து நம்ம கண்ணிலேருந்து மறைஞ்சே போயிடும். அந்தளவுக்கு வேகமாக போகக்கூடியது. இப்போ வந்து நம்ம தொடர்ந்து அதோட அந்த சங்கு வலையை வாங்கியிருந்தோம். அப்போ பாருங்கள், தூரத்தில் ஒரு படகு வந்து நம்மளை நோக்கி ரொம்பவே வேகமாக வந்துச்சு. அது வந்து ஒரு 2 கிலோமீட்டர் அளவுள்ள தூரத்துலேருந்து கடந்திருக்கு அந்த படகு. அங்கேருந்து ரொம்ப வேகமாக நம்மளை நோக்கி வந்துச்சு.
பக்கத்துல வருதா ஆபரேட்டர் பாரு.
இதே ஒரு முழுசா வீடியோ ஓட்டுறேன்.
எங்கிட்டு கிடக்கு? சரியா வருதா? என்ன தெரியலையே, நாங்க பார்க்கலையா? இங்க எந்த எதுவுமே இல்லையானே இந்த பக்கம். அந்த இதுலதான் கிடக்கும். நான் அங்கிட்டு சாயம் கிடப்பாருங்க, அங்க கேளுங்க.
இப்போ அந்த படகுல உள்ள நண்பர்கள் வந்து நம்மள்ட்ட என்ன கேட்டாங்கன்னா, அவங்க வந்து சீலா தூண்டி, அதாவது வலிஞ்சு போகிற சீலா தூண்டி போட்டுருந்துருக்காங்க. அது வந்து நீரோட்ட வாகலையே அப்படியே போகிறது. அந்த தூண்டில் வந்து அவங்களுக்கு இடையில வந்து அத்து போயிட்டான், அதாவது அந்த நரம்பு நூல் கட்டாகி வேறு பக்கமாக அந்த நீரோட்டத்துக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து இந்த பக்கம் வந்துச்சா, அது நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரே இடத்துல கடந்து சங்கு பிடிக்கிறவங்க இந்த இடத்துக்குள்ளேயே கிடப்போம். நீரோட்ட வாகில் ஏதாவது வந்து வந்தாக்கி நம்மளுக்கு பக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டாங்க. ஆனால் நம்மக்கிட்ட எதுவுமே வரல. அதனால் நாங்கள் வந்து இன்னொரு பக்கமாக போய் பாருங்கள், இந்த பக்கத்தில் கிடக்கிற படகுகள்ட்டெல்லாம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். அதோடு அந்த நண்பர்கள் வந்து வேறு பக்கமாக போய் தேடி பார்த்தாங்க. பாருங்கள், அந்த தூரத்தில் கூட ஒரு படகு கிடக்கு பாருங்கள், கொஞ்சம் தூரமாக அந்த கிடக்கு பாருங்க. அந்த படகுகளெல்லாம் போய் கேட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கமாக போய் இன்னொரு படகுகளை கேட்டு அவங்க அதோட அந்த தூண்டிலை வந்து வாங்கி அவங்க எடுத்து வாங்கிட்டாங்க. இப்படி நம்ம சங்கு பிடிக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே மீனுமே வந்து தூண்டில் போட்டு பிடிப்பாங்க. இப்படி பிடிக்கிற நேரங்களில் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நடக்கும். இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து தூண்டில் கடந்திருக்கா, வலை ஏதாவது கடந்திருக்கான்னு கேட்டுலாம் பக்கத்தில் நாங்கள் வந்து பார்த்தோம்னா அதை வந்து அவங்கள்ட்ட சொல்லுவோம். அவங்க வந்து அந்த மாதிரி நேரங்களில் வந்து அவங்க வீட்டு பொருட்களை அவங்க வந்து அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க.
திரும்புதா பாருங்க.
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, சரியாக 1 மணி வரைக்கும் வந்து நாங்கள் வந்து வலை வாங்குவோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எந்த இடத்துல மீன் வலை விடணுமோ அந்த இடத்துக்கு போய் நங்கரம் போட்டுருவோம். நங்கரம் போட்டு கிடப்போம். பாருங்கள், இப்போ நம்ம போட்டில் வந்து இப்போ நங்கரம் போட்டு கிடக்கிறோம். நங்கரத்தை போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம போட்டை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த நங்கரத்தை தூக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 5 மணிக்கு மேலே நம்ம வந்து அந்த மீன் வலையை வந்து கடலில் விடுவோம். இப்போ வந்து காற்றுமே கொஞ்சம் அதிகமாகுது பாருங்கள். எப்போவுமே நேரம் ஆக ஆக காற்று வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். மேகம்லாம் அந்தளவுக்கு ரொம்ப அதிகமாக இல்லை. இப்போ நம்மளை கடந்து சில படகுகள் வந்து இழுவமடி இழுத்துட்டு போகிறாங்க பாருங்கள். இந்த ஒரு 2 மணி நேரம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். அதனால அந்த எல்லாருமே வந்து இப்போ வந்து கொஞ்ச நேரம் படுத்து அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து 5 மணிக்கு மேலே வந்து நம்மளுக்கு வேலை ஆரம்பிச்சிடும். 5 மணிலேருந்து மறுபடியும் இரவு 12 மணி 1 மணி அளவு வரக்கூட நம்மளுக்கு வந்து வேலை இருக்கும். அதுக்காகத்தான் இப்போ நம்ம வந்து இந்த சங்கு வலை எல்லாமே வாங்கிட்டு ஒரு மணி நேரம் அளவு, 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான் நம்மளுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். அந்த ரெஸ்ட்டில் இப்போ நாங்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.